ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணால் ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பட்டாணியை வச்சு ஒரு புலாவ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஃப்ரெஷ் பச்சை பட்டாணிங்க. இது வாங்கி உரித்து மேல் தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியை இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பட்டை ஒரு சின்ன பட்டை ஒரு சின்ன பீஸாக ஒரு மூணு பட்டை, நாலு லவங்கம், ஒரு ஸ்டார் அனீஸ், கொஞ்சம் கல்பாசி, மூணு ஏலக்காயை தட்டி வச்சுக்கிங்க, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. ஆனியன் வந்து இது மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ரெண்டு ஆனியன் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு தூள் வந்து அரை டீஸ்பூன். தூள் இல்லாதவங்க நீங்கள் இதுலேயே வந்து தாளிக்கிறப்பவே ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுக்கலாம். இந்த புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய். பாருங்கள், இது நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஷாஜீரா, ஷாஜீரான்னு சொல்லி கடைங்களில் கிடைக்கும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில். அப்படி ஷாஜீரா இல்லாதவங்க ஆர்டினரி சீரகம் கூட ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அது சீரக சம்பா ரைஸு ரெண்டு கிளாஸ் ரைஸுக்கு இதெல்லாம் அளவுங்க. இது கால் கிலோ பட்டாணியை உரிச்ச அப்புறம் எங்களுக்கு அதில் வேஸ்டெல்லாம் போக நூற்றம்பது கிராம் தான் ஆச்சு. இதுதான் எங்கள் பிரியந்த பட்டாணி, எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். இது வந்து நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊற்றி செய்ய போகிறேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து செய்கிறப்ப டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த புதினா பாதி புதினா நம்ம எடுத்து வச்ச புதினாவில் பாதி தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே இந்த சோம்பு பவுடர் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எந்த பொருளுமே கருகாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து மாறாமல் எங்களுக்கு அப்படியே அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். இந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். அதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் போடணும். ஆனால் எனக்கு எங்களுக்கு பச்சை மிளகா சரி வ ஒத்துக்காதுன்னு சொல்லி நான் இப்போ இந்த ரெட் சில்லி தான் அந்த கிள்ளி வச்சுருக்கேன். ரெட் சில்லி உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதை ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லியை பச்சை மிளகா போட்டாலும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிட்டா நீங்கள் அது பச்சை மிளகாவே நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ப இந்த இந்த ரைஸுக்கு வந்து நீங்கள் அஞ்சு இல்லைன்னா ஆறு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியும் போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதில் பாதி மட்டும் போடலாம். பாருங்கள், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டால் எங்களுக்கு அந்த தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயமும் சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நான் இந்த பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த பச்சை வாசனை போகணும், இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை. அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் வதங்காத இந்த தக்காளியெல்லாம் இன்னும் நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் பார்க்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இப்போ வடித்து வச்சுருக்கிற அந்த அரிசியை தண்ணி இல்லாமல் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டு நல்லா ஒரே ஈவனாக கிளறி விட்டுடுங்க. அப்புறம் இது ரெண்டு கிளாஸ்க்கு நான் வந்து ஒன் is to ரெண்டு தான் தண்ணி, அதனால் நாலு கிளாஸ் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரே ஒரு விசில் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ உப்பு உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி தண்ணி அளந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மீதி இருக்கிற அந்த புதினாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு விசில் வந்து மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கேஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பட்டாணி புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்குவேன். நீங்கள் பிரியம் இருக்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காய பவுடர் வந்து இந்த பட்டாணி கேஸுங்கிறதுனால ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. உங்களுக்கு டேஸ்ட்லாம் எந்த மாறுதலும் வராதுங்க பெருங்காய பவுடர் போடுறதுனால. ஃபைனலாக தான் போடுவேன். இந்த காலகட்டத்தில் நாங்கள் பெருங்காய பவுடரும் அடிக்கடி எல்லா ஃபுட்டுலேயும் சேர்த்திக்கிறதே ரொம்ப நல்லது தான். பாருங்கள் எப்படி கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சாப்பாடும் நல்லா உதிரி உதிரியாக இப்படி கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, பட்டாணி புலாவ் ரெடி ஆயிடுச்சு. பெருங்காய பவுடரை பற்றி நான் மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதில் இருக்கிற மெ மெடிசினல் வேல்யூ, மருத்துவ குணங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்தால் நீங்களும் விட மாட்டீங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு, ஜீரணத்துக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.